தற்போது வந்துள்ள ஒரு அண்மை செய்தியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது vijay நடிப்பில் தயாராகி கொண்டிருக்கும் goat படத்தின் ஒரு அப்டேட்டை படக்குழுவினர் தற்போது ட்விட்டர் தளத்தில் வந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளனர். goat படத்திற்காக ரசிகர்கள் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்து வந்தனர். இந்த நிலையில்தான் படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் என இயக்குனர் venkat prabhu தற்போது அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு பதிவு செய்திருக்கிறார். இதை vijay ரசிகர்கள் மிகுந்த ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடி வருகின்றனர். அதாவது வந்து விஜயுடன் அடுத்த அப்டேட் எப்பொழுது எப்பொழுது என்று படக்குழுவினரும் பட vijay ரசிகர்களும் எதிர்பார்த்திருந்த நிலையில் தற்போது venkat prabhu இந்த படத்திற்கான புதிய அப்டேட்டை வந்து வெளியிடுவதாக இன்று காலை முதலேயே எக்ஸ் தளத்தில், அதாவது அந்த படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியும் இவரும் உரையாடுவது போல் இன்று நம் இந்த ரம்ஜானை முன்னிட்டு விஜயினுடைய ஒரு அப்டேட்டை கொடுக்க வேண்டும் என்று இரண்டு பேருமே ஒரு உரையாடலை நடத்தினர். இந்த உரையாடலுக்கு பின்பாக venkat prabhu ஒரு மணி அளவில் படத்தின் ஒரு அப்டேட்டை வெளியிடுவதாக காலையிலேயே அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் vijay ரசிகர்கள் படத்திற்கான அப்டேட் வரும் என்று மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த நிலையில் தற்போது படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் என்று அறிவித்திருக்கின்றனர். இது வந்து vijay ரசிகர் மத்தியில் மிகுந்த ஒரு பரபரப்பையும் ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது படமானது இந்த ஆண்டு எப்பொழுது வரும், ஆஹ் நிறைய படங்கள் வர இருக்கின்றனர். குறிப்பாக ஆஹ் ரஜினி, விக்ரம் போன்ற பல முக்கிய நடிகர்களோட படங்கள் வர இருக்கின்றனர். இந்த நிலையில் இவருடைய படம் எப்பொழுது வரும் என்று ஒரு ரசிகர்கள் மத்தியில் இருந்த எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தற்போது venkat prabhu இந்த படத்திற்கான அறிவிப்பை அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருப்பது சமூக வலைதளங்களிலும் பொதுவெளியிலும் vijay ரசிகர்கள் இதை வந்து ஒரு உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.